இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே என்னோட இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Nandhini two, அதாவது நந்தினி பேலன்ஸ் எபிசோட்ஸ்லாம் இருந்துச்சுல, ஸோ அதில் வந்து இப்போ நம்ம நாலு அஞ்சு ஆறு ஸோ ஒரு மூணு எபிசோடாக ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை எப்போயே கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் விடுது. கங்காவும் அருணும் அந்த சாமியார் கூட கோவிலுக்கு கிளம்புறாங்க அந்த நாகமணி எடுத்துக்கிட்டு பூஜை பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த மந்திரவாதி பூஜை போட ஆரம்பிக்கிறான். எப்படியாச்சும் அந்த அரண்மனையை இடித்து அதுலேருந்து அந்த நாகமணி எடுத்துடணும் அப்படின்ட்டு ஒரு பிளான்லாம் அவன் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் இங்கே அங்கே கங்காவும் அருணும் அந்த சாமியார் கூட பூஜைக்கு போயின்னு இருக்காங்க. போயின்னு இருக்க வழியில் அருண், ஐயோ அங்கிள் சொன்ன ஒரு வேலையை மறந்துட்டேன், அதனால் நான் வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன், நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் திரும்ப அரண்மனைக்கு ரிட்டர்ன் வந்துடுறாரு.
இங்கே
இங்கே அந்த மந்திரவாதி வந்து பூஜையை போட்டு அரண்மனையை சுக்கு நூறாக ஆக்கிடுறான். அரண்மனைக்குள்ளே இருந்த அருணும் இறந்துடுறாரு. இதை கேட்ட நம்மளோட கங்கா அங்கேயே மயங்கி விழுந்துறாங்க பூஜை செய்கிற இடத்தாண்ட. ஸோ இதோட இந்த ஒரு சீன் முடியுது. இந்த மந்திரக்காரன் அரண்மனையாண்ட போயிட்டு நாகமணியை தேடுறான். பட் ஆனால் அவனுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஸோ அந்த ஒரு சீன் அதோட முடியுது. இப்போ யாரை கட்டுறாங்க அப்படின்னா வேறு யாரும் இல்லை, தேவசேனா தான். இங்கே நடந்த எல்லா விஷயமும் தேவசேனாவுக்கு தெரிய வருது. ஸோ ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்னு நினச்சி தேவசேனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது தான் அந்த அமெரிக்காக்கார அங்கிள் வந்து எங்கள் வீட்லேயே நீ தங்கிக்கோ அப்படின்ற மாதிரி அங்கேயே ஸ்டே பண்ண வச்சுக்கிறாரு.
நல்ல.
நல்லபடியாக தேவசேனாவை வளர்க்குறாரு. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மந்திரக்காரன் இருக்கான்ல, ஸோ அவன் என்ன பண்ணுறான், அந்த நாகமணியை எப்படியாச்சும் அடையணும் அப்படின்ட்டு சரி இன்னும் நம்ம நல்லா பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மந்திரவாதியை தேடி போகிறான். ஸோ அந்த மந்திரவாதி என்ன பண்ணுறாரு, இல்லை உனக்கு நான் அதெல்லாம் சொல்லித்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவன் என்ன பண்ணுறான், உடனே அந்த மந்திரவாதியோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ பொண்ணை கல்யாணம் பண்ணினா கண்டிப்பாக சொல்லித் தருவாங்க அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்டனால சரி நம்மளோட பொண்ணோட ஹஸ்பண்ட் ஆகிட்டானே, ஸோ அதனால் கற்று தருவோம் அப்படின்ட்டு எல்லா மந்திரமும் கற்று தராரு. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம தேவசேனா வாழ்ந்துடுறாங்க. என்னதான் இருந்தாலும் தேவசேனா இந்தியன்ல, ஸோ அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ராகி இட்லி ஸோ இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ராகி தோசை சாரி ராகி தோசை இப்படிலாம் செய்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த அமெரிக்காக்கார அங்கிள் ஒய்ஃபுக்கு தான் அதான் பிடிக்காதுல்ல. ஸோ அவங்களும் வந்து கொஞ்சம் பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எபிசோட்ஸ் போவோம். அப்புறம் நம்மளோட தேவசேனா ஒரு மேரேஜ்க்காக ஒரு ஊருக்கு போவாங்க. அப்படி ஊருக்கு போகும்போது தான் நம்மளோட ஜனனியை பார்ப்பாங்க. அதாவது கங்காவோட பொண்ணு அப்படின்னே சொல்லலாம், ஜனனியை பார்ப்பாங்க. இவங்க பார்த்துட்டு கங்கா அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் ஆனால் அது கங்கா இல்லை. இவங்க கல்யாணத்துக்கு போனாங்களே, ஸோ அந்த கல்யாணத்துக்கு வந்து தாலி எடுத்து கொடுத்ததே நம்மளோட ஜனனி தான். ஸோ தாலி எடுத்து கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து போவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்மளோட தேவசேனா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளோட கங்கா இன்னும் உயிரோட தான் இருக்காங்களா அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க.
உடனே வந்து அமெரிக்காக்கார அங்கிளையும் அப்புறம் தாய் கிழவியும் கூப்பிட்டுட்டு அந்த ஆசிரமத்துக்கு வருவாங்க. அதாவது வந்து அன்றைக்கி வந்து பௌர்ணமி போல். ஸோ பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுறதுக்காக எல்லாருமே அங்கே வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்திருக்கும் போது ஜனனிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜனனி வந்து பால் ஊற்றினோடனே அந்த பாம்பு வந்து குடிச்சிட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து அமெரிக்காக்கார அங்கிளும் நம்மளோட தேவசேனாவும் அப்புறம் தாய் கிழவியும் நின்று பார்க்குறாங்க. பார்த்துட்டு கங்கா இன்னும் உயிரோட தான் இருக்கா அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆசிரமத்தோட சாமியார் இருக்கார்ல, ஸோ அவரை போய் இவங்க மூணு பேருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அருணோட ஃபேமிலியிலேருந்து வரோம், ஸோ இவ தான் வந்து அருணோட பொண்ணு தேவசேனா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் சாமியார் சொல்கிறாரு, அது கங்கா கிடையாது, கங்காவோட பொண்ணு ஜனனி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்கிறாரு. ஃப்ளாஷ்பேக்கில் போனால் மயங்கி வந்தாங்களே நம்மளோட கங்கா, அதுக்கப்புறம் வந்து குழந்தைய பெற்றுக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ குழந்தைய பெற்றுட்டு குழந்தை பாம்பாக இருக்கிறத பார்த்து அவங்க இறந்துடுறாங்க. கொஞ்ச நாள் அவங்க வளர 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 தான் நம்ம சாமியாருக்கு தெரிய வருது, இவங்க வந்து ஒரு பாம்பு, அதாவது இச்சாதாரி பாம்பு அப்படின்றது தெரியுது. ஸோ இதை தெரிஞ்சுட்டு நான் பத்திரமா வளர்க்கணும் அப்படின்றனால தான் அவர் பார்த்து பார்த்து அந்த பொண்ணை வளர்த்துருப்பார். ஸோ இப்போ வந்து இவங்க கேட்குறது வந்து அவருக்கு என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஸோ இந்த தேவசேனா என்ன சொல்கிறாங்க, என்னோட தங்கச்சியை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சாமியார் எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ஜனனியை அந்த இடத்துக்கு கூப்பிட்டு வர்றாரு அந்த சாமியார். கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தேவசேனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு ஜனனிக்கு. இதுதான் உன்னோட அக்கா, ஸோ உன்னோட அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் யாரும் இல்லைன்னு நினச்சேன், அதுக்கப்புறம் உன்னோட அக்கா இன்னும் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ஜனனி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமும் படுறாங்க. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி பாசம் ரொம்பவே பொங்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க திரும்பவும். அந்த சாமியார் நீங்கள் கூப்பிட்டு போங்க, ஜனனிக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் ஜனனியும் இல்லை நான் வரமாட்டேன், இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டு நான் இப்போ போகிறது நல்லா இருக்காது, நான் உங்களை பார்த்துக்கிறதுக்காக நான் உங்கள் கூடயே இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஜனனி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் அந்த சாமியார் சொல்கிறாங்க, இதுதான் உன்னோட ஃபேமிலி, ஸோ அதனால் நீ போய் அங்கே இருந்து தான் ஆகணும். ஜனனியை அவங்க கூட அனுப்பி வைக்கிறாரு அந்த ஒரு சாமியார். ஸோ அதுக்கப்புறம் தான் ஜனனியும் அந்த அமெரிக்காக்கார அங்கிள் வீட்டுக்கு போகிறாங்க. கையில் நாகமணியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அது பூஜை ரூமில் வச்சுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நாகமணி வந்து இருக்கிற இடம் வந்து அந்த மந்திரவாதிக்கு தெரிஞ்சிருது. ஸோ இந்த மந்திரவாதி அந்த பூஜை மூலயமா தெரிஞ்சுக்கிறான், இந்த இடத்துல தான் நாகமணி இருக்குது அப்படின்ட்டு. சரி இதை யாரோ ப்ரொடெக்ட் பண்ண வருவாங்கன்னாங்களே, சரி யார் அப்படின்றதும் மந்திரம் போட்டு தெரிஞ்சுக்கிறான். வேறு யாருமே இல்லை, நம்மளோட ஜனனி ஃபோட்டோ தான் வருது. வர மாதிரி காட்டி அந்த ஒரு எபிசோடை முடிகிறானுங்க. இதோட இந்த ஒரு வீடியோ முடிகிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு எபிசோடை ஒரே வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி அதுவும் வந்து எட்டு நிமிஷம் அதுக்குள்ளேயே உங்ககிட்ட கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து வர எபிசோட்ஸ் எல்லாம் தனித்தனியாக பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தனித்தனியாக பார்க்க போடுறேன், ஏன்னா நிறைய எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு நாலஞ்சு எபிசோடாக ஒன்றா போட்டோன்னா கதை டக்கு டக்குன்னு மூவ் ஆகும். ஸோ அதனால தான் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் அதை சரிப்படுத்திப்பேன். நீங்கள் இன்னும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்போயே கிளிக் பண்ணுறேங்க. வரட்டா.